முடியாது. மேலும் நாம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிற பூமியின் மேல் தட்டு இருக்கிறதே, அது மிக மெல்லியது. 1-லிருந்து 30 மைல் வரை இருக்கும். சில இடங்கள் பருமனாக இருக்கும், அநேக இடங்கள் 1-லிருந்து 30 மைல் தான். மேலும் இந்த மேல் தட்டு நம் பூமியின் கெட்டியான மேல் பகுதி ஆட்டம் காணக்கூடும். இது மடிப்பு விசையால் நிகழ்வது. மலைத்தொடர்கள் எழுவதற்கும் அதுதான் காரணம். பூமி உறுதியாக நிற்பதற்கும் மலைத்தொடர்களே காரணம். திருக்குரான் சொல்கிறது சூரா அல் நபாவில் அத்தியாயம் 78 வசனங்கள் 6-7 வரை, நாம் பூமியை விரிப்பாக ஆக்கவில்லையா?
வல் ஜிபால அவுதாதா.
மலைகளை முளைகளாக ஊன்றி வைக்கவில்லையா? குரான் மலைகளை முளைகளாக எரிந்ததாக சொல்லவில்லை, முளைகளாக ஆக்கியதைத்தான் சொல்லியிருக்கிறது. அரபு வார்த்தை அவுத்தாத் என்றால் முளைகள் என்ற அர்த்தம், கூடாரத்து முளைகள் போல. இன்று நமக்கு தெரிய வந்துள்ளது, இன்றைய நவீன மண்ணியலில் மலைகளுக்கு ஆழமான வேர்கள் இருக்கிறது என்று. இது 19ஆம் நூற்றாண்டின் பிந்திய பகுதியில் தான் தெரிய வந்துள்ளது. மேலும் மொத்த மலையின் ஒரு சிறிய பகுதியைத்தான் நாம் பூமியின் மேல் மட்டத்தில் பார்க்கிறோம். எஞ்சிய பகுதி உள்ளே ஆழத்தில் உள்ளது. அதாவது தரையில் அறையப்பட்ட முளையைப் போலவே நம்மால் சிறிய பகுதியைத்தான் மேலே பார்க்க முடியும். பெரும் பகுதி பூமிக்குள்ளே இருக்கிறது. பனிப்பாறையின் மேல் பகுதி போல சிறிய பகுதி மேலே தெரியும். 90% தண்ணீருக்கு அடியில் இருக்கும். திருக்குரான் சொல்கிறது சூரா அல் காஷியாவில் அத்தியாயம் 88 வசனம் 19, மேலும் சூரா அல் நாசியாத் அத்தியாயம் 79 வசனம் 32,
வல் ஜிபால அர்சாஹா.
மலைகளை நாம் பூமியின் மீது உறுதியாக நிறுத்தி வைத்திருக்கிறோம். மலைகளை உறுதியாக நிறுத்தி வைத்திருக்கிறோம். இன்று முன்னேற்றம் கண்டுள்ள நவீன மண்ணியல் விஞ்ஞானத்தில் டாக்டர் வில்லியம் கேம்பல் ஏற்கனவே சொன்னார், 1960இல் தட்டியல் கோட்பாடு விளக்கத்தின்படி மலைகள் எழுந்ததாக அவர் நம்மிடத்தில் சொன்னார். இன்றைய மண்ணியலாளர்கள் நமக்கு மலைகள் பூமியை உறுதியாக நிறுத்துவதாக சொல்கிறார்கள். எல்லோரும் சொல்லவில்லை, ஆனால் பலர் சொல்கிறார்கள். டாக்டர் வில்லியம் கேம்பல் சொன்ன கருத்தை ஆதரிக்கும் ஒரு மண்ணியல் விஞ்ஞான நூலை கூட நான் இதுவரையில் கண்டதே இல்லை. அப்படி ஒரு நூலை காட்டும்படி நான் அவருக்கு சவால் விடுகிறேன். மண்ணியல் விஞ்ஞானிகளோடு அவர் கொண்ட தனிப்பட்ட தொடர்பு ஆதாரமாக முடியாது, நிரூபிக்கப்பட்ட ஆவணமாக இருக்க வேண்டும். மேலும் பூமி என்ற பெயரில் ஒரு நூல் உள்ளது. எல்லா பல்கலைக்கழகங்களாலும் மண்ணியல் விஞ்ஞான பாடத்தில் பயன்படுத்தப்படுவது. அதன் ஆசிரியர்களுள் ஒருவர், அவரது பெயர் டாக்டர் பிராங்க் பிரஸ். முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ஜிம்மி கார்ட்டரின் ஆலோசகராகவும் இருந்தார். மேலும் அமெரிக்க விஞ்ஞான ஆய்வுக்கூடத்தின் தலைவராகவும் இருந்தவர். அவர் தன்னுடைய நூலில் எழுதினார், மலைகள் ஆப்பு வடிவத்தில் உள்ளது, அவைகளுக்கு ஆழமான வேர்கள் உண்டு. மேலும் அவர் பூமியை உறுதியாக நிலைப்படுத்துவதே அவற்றின் இயக்கம் என்று சொல்கிறார். மேலும் திருக்குரான் சொல்கிறது சூரா அல் அன்பியாவில் அத்தியாயம் 21 வசனம் 31, சூரா லுக்மான் அத்தியாயம் 31 வசனம் 10, மேலும் சூரா அல் நஹல் அத்தியாயம் 16 வசனம் 15 நாம் மலைகளை பூமியின் மீது உறுதியாக நிறுத்தி வைத்துள்ளோம். இல்லையெனில் உங்களோடு சேர்ந்து அதுவும் அசையும்.
குரான் சொல்கிறது பூமி ஆட்டம் காணாது தடுப்பதே மலைகளின் செயல்பாடு என்று. மலைகள் பூகம்பத்தை தடுக்கும் என்று குரானில் எந்த இடத்திலும் சொல்லப்படவில்லை. ஆனால் டாக்டர் வில்லியம் கேம்பல் அவர் நூலில் எழுதியிருப்பதை இங்கும் சொன்னார். மலைப்பாங்கான பகுதிகளில் பூகம்பங்கள் நிகழ்வதாகவும் அவை பூகம்பத்தை உண்டாக்குவதாக சொன்னார். இதை நீங்கள் கவனிக்க வேண்டும். மலைகள் பூகம்பத்தை தடுக்கும் என்று குரானில் எங்குமே சொல்லப்படவில்லை. டாக்டர் வில்லியம் கேம்பலுக்கு அரபு தெரியும். அரபு மொழியில் பூகம்பத்தை குறிக்கும் சொல் ஜில்சால் அல்லது ஜல்சலா. ஆனால் நான் ஓதிக்காட்டிய மூன்று திருக்குரான் வசனங்களிலும் இடம்பெற்ற சொல் தமிதா. தமிதா என்றால் ஆடுதல், அசைதல், சாய்தல். திருக்குரான் சொல்கிறது சூரா லுக்மானில் அத்தியாயம் 31 வசனம் 10, மேலும் சூரா அல் நஹல் அத்தியாயம் 16 வசனம் 15, மேலும் அவன் மலைகளை பூமியில் உறுதியாக ஊன்றியுள்ளான், அது உங்களோடு சேர்ந்து சரிந்துவிடக் கூடாது என்பதற்காக. அதாவது இதன் பொருள், மலைகள் இல்லை என்றால் நீங்கள் நடக்கும் போதோ அல்லது அசையும் போதோ பூமி உங்களோடு சேர்ந்து அசைந்திருக்கும். நீங்கள் சாய்ந்தால் அதுவும் சேர்ந்து சாய்ந்திருக்கும். நமக்கு தெரியும், பொதுவாக நாம் பூமியில் நடக்கும் போது அது ஆடுவதில்லை. இதற்கு காரணத்தை டாக்டர் பிராங்க் பிரஸும் குரானில் மண்ணியல் கோட்பாடுகள் என்ற நூலை எழுதிய சவுதி அரேபிய அறிஞர் டாக்டர் நஜாத்தும் டாக்டர் வில்லியம் கேம்பல் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் மிக தெளிவாக விளக்கம் அளித்துள்ளார்கள். மலைகள் பூமியின் ஆட்டத்தை தடுக்க கூடும் என்றால் மலை பகுதிகளில் எப்படி பூகம்பங்கள் ஏற்படுகின்றன என்று டாக்டர் வில்லியம் கேம்பல் அவரது புத்தகத்தில் கேட்கிறார். ஏற்கனவே சொன்னது போல மலைகள் பூகம்பத்தை தடுக்கும் என்று திருக்குரானில் எங்கும் சொல்லப்படவில்லை. பூகம்பம் அரபு மொழியில் ஜில்சால். பூகம்பத்தை குறித்து ஆக்ஸ்போர்ட் அகராதி தரும் விளக்கம், பூகம்பம் என்பது பூமியின் கடின மேல் தட்டில் உண்டாகும் கொந்தளிப்பாகும். அதிர்வலைகள் அமுங்கி அழுத்தத்தில் கிடந்து திமிரி வெளிவரும் போது பாறைகளின் வெடிப்பினாலும் எரிமலையின் எதிர் விளைவினாலும். ஜல்சலாவை பற்றி சூரா ஜல்சலா அத்தியாயம் 99 சொல்லப்படுகிறது. ஆனால் இங்கு பேசப்படுவது தமிதா பிக்கும், உங்களோடு சேர்ந்து பூமியும் ஆடாது தடுத்திட என்பது மட்டும்தான். மேலும் அவர் கேட்ட கேள்விக்கு பதில், அதாவது மலைகள் பூகம்பத்தை தடுக்கும் என்றால் மலைப்பாங்கான பகுதிகளில் ஏன் பூகம்பங்கள் ஏற்படுகிறது? அதற்கு பதில் நான் சொல்வதாக வைத்துக் கொள்வோம். மருத்துவர்கள் நோயாளிகளின் வியாதிகளை குணப்படுத்துபவர்கள் என்று நான் சொன்னால், அதற்கு யாராவது என்னிடத்தில் மருத்துவர்கள் நோயாளிகளின் வியாதிகளை குணப்படுத்துகிறார்கள் என்றால் பிறகு ஏன் மருத்துவரே இல்லாத வீடுகளை விட மருத்துவர்கள் அதிகம் இருக்கும் மருத்துவமனையில் நோயாளிகள் அதிகம் இருக்கிறார்கள் என்று கேட்டால் நான் என்ன பதில் சொல்வேன்? கடலியல் சம்பந்தமாக புனிதமிகு குரான் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். சூரா அல் ஃபுர்கானில் அத்தியாயம் 25 வசனம் 53, இரு கடல்களை ஒன்றிணைத்து வைத்திருப்பவன் அவனே. ஒன்று சுவையும் இனிமையும் வாய்ந்தது, மற்றொன்று உப்பும் கசப்பும் கலந்தது. அவைகள் சந்தித்தாலும் கலப்பதில்லை. இரண்டுக்கும் இடையே ஒரு தடுப்பு இருக்கிறது, அது தடுத்துக் கொண்டிருக்கிறது. குரானில் சூரா அர் ரஹ்மான் அத்தியாயம் 55 வசனம் 19-20,
மரஜல் பஹ்ரைன் யல்தகியான் بينهما برزخ لا يبغيان.
இரு கடல்களையும் அவனே சந்திக்கச் செய்தான். ஆயினும் அவைகளுக்கிடையில் ஒரு தடுப்புண்டு. இடையில் இருக்கும் அந்த தடுப்பை அவைகளால் மீறவே முடியாது. முற்காலத்தில் திருக்குரான் விரிவுரையாளர்கள் குரான் என்ன சொல்கிறது என்று திகைத்தார்கள். நல்ல தண்ணீர், உப்பு தண்ணீர் இருப்பது நமக்கு தெரியும். ஆனால் அவைகளுக்கிடையில் ஒரு தடுப்பா? அவைகள் சந்தித்தாலும் கலக்காது. இன்று கடலியல் விஞ்ஞானம் வளர்ந்ததால் நமக்கு தெரிய வந்துள்ளது. அதாவது ஒரு நீர் மற்றொரு நீருடன் கலக்கின்ற போது தன்னுடைய சொந்த கூறுகளை இழந்து மற்ற நீரின் தன்மையை பெறுகிறது என்கிறார்கள். நீரின் இயல் மாற்றம் ஏற்படுகின்ற சரிவான பகுதி உண்டு. அதை குரான் பர்சக், கண்ணுக்கு புலப்படாத தடை என்கிறது. பல விஞ்ஞானிகள் இந்த கருத்தை ஒப்புக்கொள்கிறார்கள். அமெரிக்காவிலும் கூட கடலியல் விஞ்ஞானி டாக்டர் ஹே இதை ஒப்புக்கொள்கிறார். மேலும் டாக்டர் வில்லியம் கேம்பல் தனது புத்தகத்தில் இது ஒரு அவதானிக்கத்தக்க விஷயம்தான் என்கிறார். அந்த காலத்தில் மீனவர்களுக்கு இரு வகை தண்ணீர் இருந்தது தெரியும். ஆகவே முகமது நபி அவர்கள் சிரியாவிற்கு சென்ற பொழுது